ஒருமுறை பரம்பொருளான ஸ்ரீகிருஷ்ணனும் ஞானத்தின் வடிவமான நாரத முனிவரும் சாதாரண மனிதர்களைப் போல் வேடமணிந்து பூமிக்கு விஜயம் செய்தனர் அவர்கள் இருவரும் ஒரு துறவியின் தோற்றத்தில் இருந்தனர் தர்மம் யாசிக்க எண்ணிய அவர்கள் அவ்வூரில் மிகவும் செல்வ ஒரு சேட்டின் வீட்டு வாசலை அடைந்து கதவைத் தட்டினர் சேட் வெளியே வந்து சாதுக்கள் போன்ற தோற்றத்தில் இருந்த இருவரையும் உற்று நோக்கினான் துறவி வேடத்தில் இருந்த ஸ்ரீகிருஷ்ணர் பணிவுடன் ஐயா எங்களுக்கு பசிக்கிறது கொஞ்சம் உணவு அளித்தால் புண்ணியமாக போகும் என்று வேண்டினார் சேட்டின் முகத்தில் கோபம் அரும்பியது அவன் கர்ணகடூரமாக பதிலளித்தான் என்ன வெட்கமில்லாமல் பிச்சை எடுக்க வந்துவிட்டீர்கள் உழைத்துச் சாப்பிடக்கூடாதா சோம்பேறிகள் இங்கிருந்து உடனே போங்கள் ஏதாவது சத்திரத்திற்கோ அல்லது அன்னதானம் போடும் இடத்திற்கோ சென்று யாசியுங்கள் அவனது வார்த்தைகளில் ஆணவமும் இரக்கமற்ற தன்மையும் வெளிப்பட்டன இதை கவனித்த நாரத ஸ்ரீ கிருஷ்ணரிடம் மெல்லிய குரலில் கூறினார் தேவனே உம்மையையும் உம்முடைய பக்தனையும் இந்த மனிதன் எவ்வளவு அலட்சியமாக பேசுகிறான் பார்த்தீர்களா இவ்வளவு அகங்காரியாக இருந்தும் அவன் செல்வசிழிப்போடு சந்தோஷமாக வாழ்கிறானே இவனுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் நாரதரின் மனதில் அந்த சேட்டின் மீது கோபம் கனன்றது ஆனால் கருணை கடலான ஸ்ரீகிருஷ்ணரோ அந்த சேட்டுக்கு மேலும் செல்வம் பெருகும் வண்ணம் வரமளித்தார் நாரத முனிவர் திகைத்துப் போனார் பின்னர் இருவரும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர் சிறிது தூரம் நடந்த பிறகு அவர்கள் ஒரு சிறிய குடிசையில் வசிக்கும் ஏழ்மையான வயதான பெண்மணியின் வீட்டை அடைந்தனர் அந்த பெண்மணி ஸ்ரீகிருஷ்ணன் தீவிர பக்தையாக இருந்தார் அவரது நாமத்தை இடைவிடாது ஜெபித்து வந்தார் துறவி வேடத்தில் இருந்த ஸ்ரீகிருஷ்ணர் பிச்சைக்காக மெதுவாக குரல் கொடுத்தவுடனேயே அந்த வயதான பெண்மணி மிகுந்த சந்தோஷத்துடன் வெளியே வந்தார் அவர்களை அன்புடன் வரவேற்று தனது சிறிய வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார் அவர்களிடம் கொடுப்பதற்கு வேறொன்றுமில்லை என்பதை உணர்ந்த அவர் உடனடியாக தன்னிடமிருந்த கொஞ்ச பாலை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி சுவாமி தயவு செய்து இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்னிடம் இதைத் தவிர வேறு எதுவும் இல்லை என்று பணிவுடன் கூறினார் அவரது முகத்தில் பக்தியும் விருந்தோம்பல் குணமும் நிறைந்திருந்தது ஸ்ரீகிருஷ்ணரும் நாரதரும் அந்த அன்பான காணிக்கையை மனதார ஏற்றுக்கொண்டனர் அந்த பாலில் அவரது பக்தியின் சுவையும் அன்பின் பரிவும் கலந்திருந்தது அப்போது நாரத முனிவர் பகவானை பார்த்து வருத்தத்துடன் கூறினார் பாருங்கள் இறைவா இந்த உலகில் உம்முடைய பக்தர்கள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள் என்று இந்த ஏழை பெண்மணி உங்களை எவ்வளவு தூரம் ஆராதிக்கிறாள் இன்று தன் கையிலிருந்ததை நமக்கு பிச்சையாக கொடுத்தாள் இவளுக்கு ஏதாவது நல்லருள் புரியக்கூடாதா நாரதரின் மனம் அந்த பெண்மணியின் எளிமையான பக்தியையும் வறுமையையும் கண்டு கலங்கியது ஆனால் ஸ்ரீகிருஷ்ணர் அந்த இடத்தை விட்டு புறப்படுவதற்கு முன் அந்த வயதான பெண்மணியை ஆசிர்வதித்தார் உன் பசு இறந்து போகட்டும் இதை கேட்ட நாரதருக்கு அதிர்ச்சியாக இருந்தது அவர் பதற்றத்துடன் ஸ்ரீகிருஷ்ணரிடம் என்ன இது பிரபு ஏன் இப்படி செய்தீர்கள் அவளுக்கு ஆதரவாக இருப்பது அந்த ஒரு பசு மட்டும்தான் அதன் பாலை விற்றுத்தான் அவள் தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறாள் அப்படியிருக்க அவளுடைய பசு இறந்து போகட்டும் என்று சபித்தது ஏன் என்று வினவினார் நாரதரின் மனம் குழப்பத்திலும் வருத்தத்திலும் ஆழ்ந்தது அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் சாந்தமாக பதிலளித்தார் நாரதா இந்த வயதான பெண்மணி என்னை மிகவும் தீவிரமாக வழிபடுகிறாள் இன்னும் சில நாட்களில் அவள் இந்த உலகை விட்டு பிரியப்போகிறாள் அவள் இறக்கும் தருவாயில் தன் பசுவைப் பற்றியும் அதன் பாதுகாப்பைப் பற்றியும் அதிகம் கவலைப்படுவாள் நான் இறந்த பிறகு இந்த பசுவை யார் கவனிப்பார்கள் ஒருவேளை கசாப்பு கடைக்காரன் அதை எடுத்துச் சென்று வெட்டிவிடுவானோ என்ற எண்ணங்கள் அவளை வாட்டும் இப்படி இறக்கும் நேரத்தில் என்னை நினைப்பதற்கு பதிலாக அவளுடைய பசுவைப் பற்றிய கவலை மட்டுமே அவளது மனதில் நிறைந்திருக்கும் இதன் காரணமாக அவளால் என் இருப்பிடத்திற்கு வர முடியாது அவளது மனம் பசுவின் மீதே லயித்திருப்பதால் அடுத்த பிறவியில் அவள் பசுவாகவே பிறந்து இந்த உலகிற்கு திரும்ப வேண்டியிருக்கும் இது விதியின் நியதி மறுபுறம் அந்தச் சேட்டுக்கு நான் செல்வத்தை அதிகரிக்க வரம் கொடுத்தேன் அவன் இறக்கும் தருவாயில்தான் சேர்த்து வைத்த பணத்தைப் பற்றியும் சொத்துக்களைப் பற்றியும் மட்டுமே சிந்திப்பான் அவனது மனம் முழுவதும் பொருளின் மீதான பற்றால் நிறைந்திருக்கும் அதனால் அடுத்த பிறவியில் அவன் தனது செல்வத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கும் ஒரு பாம்பாக பிறப்பான் இது இயற்கையின் நியதி ஒருவர் எதன் மீது அதிக பற்று வைத்திருக்கிறாரோ அதுவே அவரது இறக்கும் தருவாயில் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் அந்தப் பற்றின் காரணமாகவே அவர் அடுத்த பிறவியை எடுக்க நேரிடும் அதன் விளைவுகளை அனுபவிக்க நேரிடும் ஆகையால் நாம் நமது சிந்தனைகளை உலகப் பொருட்களின் மீது வைக்காமல் கடவுளை நோக்கி திருப்ப வேண்டும் எப்போதும் அவரை நினைத்துக் கொண்டிருப்பதன் மூலமே பிறப்பு இறப்புச் சுழற்சியிலிருந்து விடுபட முடியும் பற்றற்ற நிலையே மோட்சத்தை அடைய வழிவகுக்கும்